அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான பிரெட் பப்ஸ் செய்யலாங்க. அதுவும் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செய்யலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு பிரெட் பப்ஸு செய்யறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு உப்பு சேர்த்து வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரெட்டு ஒரு பேக்கெட், பச்சை மிளகா, வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சது ஒரு கப்புங்க. இப்போ வாங்க செய்யலாம். கேஸில் ஒரு கடாயை சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப தனி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, தனியா பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பொடிகளெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை வள்ளி கிழங்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குல நம்ம சேனலில் நக்கட்ஸ் பண்ணியிருக்கோம். ஹெல்த்தியான ஸ்நாக்கு இது. இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக செய்து கொடுங்க. இப்போது நம்ம பப்ஸுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகள் தூவி நல்லா இதை கலந்துடலாம். ஒரு தோசை தவா வச்சு ஒரு பிரெட் துண்டு எடுத்துக்கிட்டு நான் ரெண்டு பக்கமும் நெய் தடவி வச்சுருக்கேங்க. அதே இதில் வச்சிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. சர்க்கரைவள்ளி கிழங்கு நக்கட்ஸ், சர்க்கரைவள்ளி கிழங்கு கட்லெட் வீடியோலாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஷேலோ ஃப்ரை தாங்க செய்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் டீப் ஃப்ரை கூட செய்துக்கலாம். ப்ரெட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சுங்க. ஒரு ப்ரெட்டில் இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரைவள்ளி கிழங்கு மசாலா செய்திருக்கோம் இல்லையா, அதை வைக்கலாம்.
வச்சுட்டு இன்னொரு ப்ரெட்டு அது மேலே வச்சுட்டு நல்லா அமுக்கி விடுங்க. இப்போ சூப்பரான பிரெட் பப்ஸ் தயாராகிடுச்சிங்க. நம்ம ஹெல்த்தியாக இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை செய்திருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Kala Kai Pakkuvam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a